ஹரஹர சங்கர மகாதேவ. ரிஷப ராசி அன்பர்களே, Rishabam rasi அன்பர்களே, உங்களுடைய மே மாதம் ராசி பலன்களை பார்ப்போம். இந்த வருடமான 2024 மே மாதத்திற்கான ரிஷப ராசி பலன்களை பார்ப்போம். சரியா? சூரியன் 12இல் இருப்பதால் கல்வி சார்ந்த வெளியூர் பயணம் ஏற்படும். அரசு சார்ந்த ஆவணங்களில் கவனத்தோடு இருக்கவும். 14/5/2024 முதல் சூரியன் ராசியில் இருப்பதால் குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்லவும். உணர்ச்சி வேகமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். செவ்வாய் 11இல் இருப்பதால் எதிராக இருந்தவர்களை சாதுரியமாக வெற்றி கொள்வீர்கள். கால்நடை வளர்ப்பு தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் ஏற்படும். 31/5/2024 முதல் செவ்வாய் 12இல் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். புதன் 11இல் இருப்பதால் சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் பொறுமையை கையாளவும். 6/5/2024 முதல் புதன் 12இல் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். 24/5/2024 முதல் புதன் ராசியில் இருப்பதால் பிரபலமானவர்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படும். சுக்கிரன் 12இல் இருப்பதால் உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் கைகூடும். 20/5/2024 முதல் சுக்கிரன் ராசியில் இருப்பதால் மனதில் நேர்மறையான சிந்தனை அதிகரிக்கும். குரு ராசியில் இருப்பதால் மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். சனி 10இல் இருப்பதால் பழைய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். ராகு 11இல் இருப்பதால் புதிய முயற்சிகளில் சாதகமான சூழல் ஏற்படும். கேது 5இல் இருப்பதால் எந்த ஒரு செயலையும் ஒன்றுக்கு இரண்டு முறை நன்கு சிந்தித்து செயல்படுவோம். நீங்கள் வழிபாடும் தெய்வம் என்னன்னு பார்ப்போம். விஷ்ணு வழிபாடு உங்களுக்கு சிறப்பான மிகப்பெரிய பலன்களை தரும். ஆகையால் பக்கத்தில் இருக்க விஷ்ணு கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. எந்த சூழ்நிலையிலையும் இறை நம்பிக்கையை கைவிடாதீங்க. ஸோ இறைவன் உங்களோடு துணை இருப்பான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.